மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஆத்தூர் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாமுங்க. மொத்த மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு மூட்டைங்க. மொத்த கிலோ அளவில் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொரு கிலோங்க. மொத்தமாக முந்நூற்றி முப்பத்தி ஒரு விவசாயிகள் கொண்டு வந்த மஞ்சளைங்க பத்து வியாபாரிகள் ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதுலைங்க விரலி மஞ்சள்ங்க தரத்துக்கும் காய்ச்சலுக்கும் ஏற்ற மாதிரிங்க குவிண்டால் பார்த்தீங்கன்னா, அதாவது நூறு கிலோங்க பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக பதினாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் ஒரு குவிண்டாலுங்க பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்பது ரூபா வரைக்கும். பனங்காலி மஞ்சள்ங்க, நம்ம தாய் மஞ்சள்னு சொல்லுவோங்க, அந்த மஞ்சளோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக இருபத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்பது ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவலை அனைத்து மஞ்சள் விவசாயிகளுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் மஞ்சள் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அதே மாதிரிங்க நம்ம A Q S E Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.